இப்போ நம்ம கொத்தமல்லி சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ நான் வெறும் கொத்தமல்லி மட்டும் போடலை, அதில் வந்து கருவேப்பிலையும் சேர்த்து தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ நான் கொத்தமல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இந்த முனையை மட்டும் கிள்ளினா போதும், அந்த முனை மட்டும் வேணாம். மீதி எல்லாத்தையும் காம்போட சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் கிள்ளி நல்லா தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசிக்கோங்க. அலசிட்டு இதுக்கு தேங்காய் ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக. இப்போ நம்ம வாங்க எப்படி வதக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போதும். போட்டு இதுக்கு ஒரு வந்து கொஞ்சோண்டு வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்க வதக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளி சேர்க்க வேணாம். நம்ம சட்னிக்காண்டி புளி சேர்க்குறோம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை நம்ம வந்து கட் பண்ண வேணாம், இப்படியே கையால் கிள்ளி போட்டுக்கலாம். சும்மா ஒரு லைட்டாக வதக்க தான் போகிறோம், ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டாக அந்த வதங்கினா மட்டும் போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு மாதிரி கலரி விட்டுக்கோங்க. ரொம்ப கலர்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி சும்மா லைட்டாக அந்த இது மட்டும் சுதுங்கினா போதும். ஏன்னா ரொம்ப இது பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. இதுக்கு தேங்காய் வந்து நம்ம சும்மா லைட்டாக பரட்டிக்கலாம். ரொம்ப தேங்காய் சேர்க்க வேணாம். நான் பாதி தான் சேர்க்குறேன். அந்த அரை முடியிலே பாதி தான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து அடுப்பில் வந்து ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க வதங்கிடுச்சு. அவ்வளோதான், இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ இதே கடாயில் நம்ம வந்து ஆல்ரெடி நான் வந்து கருவேப்பிலை ஊற இது பண்ணியிருக்கேன். அந்த கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கலாம். வாங்க பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கருவேப்பிலை தனியாக அரைச்சா அந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இந்த புதினாவோட இதெல்லாம் வதக்கிட்டு தனியாக கருவேப்பிலை மட்டும் ஒரு கழுவு கழுவிட்டு அதை நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதக்கும் போது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சேர்த்தா கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முடி நல்லா கருகருன்னு வளரும். ஏன்னா இதுனா வந்து பசங்க எடுத்து போட்டு சாப்பிட மாட்டாங்க. கருவேப்பிலை வாசனையே உங்களுக்கு வராது. அந்த புதினோட சட்னி வாசனை மட்டும் தான் வரும். நீங்கள் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இப்படி வறுத்தா போதும். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைப்பட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைப்படுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் அரைக்கும். இந்த மாதிரி சும்மா லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம லைட்டாக தள்ளி விட்டுட்டு ஒரு இது பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி தேவையில்லை. அதுக்கு தேவையான கொஞ்சமாக துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சிட்டோம். இப்போ எடுத்து நம்ம அதுக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 6 சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்காண்டி. நீங்கள் தேவைன்னா தாளிச்சிக்கலாம், இல்லை வேணான்னா நீ சும்மா கூட தாளிச்சிக்கலாம். ஏன்னா தாளிக்க போது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் நல்லெண்ணெய் போதும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சோண்டு கடுகு, 2 வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிடுங்க. ஒரு பொன்னிறமாக நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளித்து போட்டிங்கன்னா சட்னி ஊற்றும் போது அவ்வளோ இதுவாக இருக்கும். பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக கலர் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். தேங்காய் மட்டும் அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். தாளிச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி குலுக்கிக்கோங்க. உங்களுக்கு மிக்சியில் சுத்தரப்படாது பாருங்கள். நம்ம கை போட தேவையே இல்லை, எல்லாமே அதுவே க்ளீன் பண்ணிவிடுவோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் துவையலாக அரைச்சி கூட சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வந்து நான் வீட்டில் வந்து இட்லி ஊற்றிருக்கிறேன். அந்த இட்லிக்கு தான் இப்போ வந்து நான் pudina chutney வச்சுருக்கிறேன். சாரி, இப்போ வந்து இட்லி வந்து நான் வீட்டில் மாவு அரைச்சி தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் எவ்வளோ புசு புசுன்னு பார்க்கவே இட்லி பாருங்கள் எவ்வளோ இதுக்குன்னு. இப்போ வந்து நம்ம இட்லியோட தொட்டு சாப்பிடலாம். பாருங்கள், இட்லிக்கும் சட்னிக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கலர் தெரியுது பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.
மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.